அனைவருக்கும் வணக்கம். Makhiz Thamizh சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் முக்கியமான சுற்றுலா இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஊட்டி கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக பிரபலமாயிட்டிருக்க இந்த munnar ஐ பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் சென்னையிலேருந்து munnar க்கு டைரக்ட் பஸ்ஸில் தான் வந்தோம். சென்னையிலேருந்து வரணும்னா மூணு வழியில் வரலாம். சென்னையிலேருந்து போடி வரைக்கும் ட்ரெயினில் வந்துட்டு அங்கேருந்து தமிழ்நாடு அரசு பேருந்து இருக்குது, கேரளா அரசு பேருந்து இருக்குது. அது ரெண்டுத்தில் எதில் வேணாலும் வரலாம். ரெண்டு மணி நேரத்தில் munnar வந்துடலாம். எஸ்ஏஐடிசி சென்னை டைரக்ட் பஸ் இருக்குது. அதுக்கு பு புஷ்பேக்கும் இருக்குது, ஸ்லீப்பரும் இருக்குது. அந்த பஸ்ஸு மூலயமாவும் நம்ம munnar க்கு வரலாம். மூணாவதாக உடுமலைப்பேட்டை வழியாக வந்து மலையூர் வழியாக வரலாம். அங்கேருந்து தமிழ்நாடு அரசு பேருந்து, கேரளா அரசு பேருந்து இருக்குது. அங்கேருந்து munnar க்கு வந்துடலாம் நாலு மணி நேரத்தில். munnar வந்துட்டு சிட்டிக்குள்ளேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தாவே இதை மாதிரி பிளேஸ் எல்லாம் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால தான் இங்கே அடிக்கடி நாங்கள் வருவோம். இது எங்களுக்கு ஏழாவது முறை நாங்கள் வந்தது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட கால் மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இதுதான் இலா எக்கோ லேண்ட். நாங்கள் தங்க போகிற tree house இதுதான். munnar லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்குது. நாற்பது நிமிஷம் ட்ராவலில் இங்கே வந்தோம். munnar லேருந்து மான்குளம் வழியாக கேரளா கவர்மெண்ட் பஸ் இருக்குது, அது வழியாக வரலாம். பெஸ்ட்டு ஆட்டோவோ கேப் பிடிச்சி வர்றது தான். நாங்கள் ஆட்டோவில் தான் வந்தோம். இங்கே நின்று பார்க்கும்போதே அந்த tree house ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சு. இவ்வளோ ஹைட்டில் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ரொம்ப பிரமிச்சு பார்த்துட்டு இருந்தேன். இது நூறுலேருந்து நூற்றம்பது அடி உயரம் வர இருக்கும். munnar க்கு போகணுன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ஹோட்டல்ஸ் எல்லாம் புக் பண்ணிட்டோம்னா நமக்கு கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். த்ரீ ஸ்டார் ஹோட்டல்லேருந்து ஃபோர் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நமக்கு கிடச்சிரும். அடிக்கடி நாங்கள் munnar வர்றதுனால எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஆன்லைனில் tree house நிறைய பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த முறை வித்தியாசமாக ஏதாவது போகலாமேன்றதுக்காக அஞ்சு tree house கிட்டத்தட்ட பார்த்துருக்காங்க. அதில் இவங்க புக் பண்ணது இந்த இலா எக்கோலேண்ட் தான். எதுக்காக இங் இங்கே புக் பண்ணாங்கன்னா, பக்கத்துலேயே அருவி இருக்குது, ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ரெசார்ட் இருக்குன்றதுனால புக் பண்ணாங்க. புதுசாக கல்யாணமானவங்க வரணும்னு நினச்சா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரலாம். ஏன்னா இங்கே ப்ரைவசியும் இருக்குது, அதே நேரத்தில் சேஃப்டியும் இருக்குது. நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் நின்றுட்டு இந்த இயற்கையை ரசிக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இங்கே இருக்கிற அந்த அருவி சவுண்டு எனி டைம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதே நேரத்தில் பறவைகளும் சத்தம் போடுறது நல்லா இருந்துச்சு. ஒரு வேறு உலகத்தில் இருந்த மாதிரி இருந்தது. காட்டுக்குள்ளே நாங்கள் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு தனி ஃபீல் கொடுத்துச்சு. இந்த ட்ரீ ஹவுஸ்க்கு வெளியில் ரெண்டு சேர் போட்டு வச்சுருந்தாங்க. உங்ககிட்ட நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் சைட்ஸு சைடில் இருக்க அந்த வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்துட்டு ரசிக்கிறதுக்கும், அந்த பறவைகள் சத்தத்தை கேட்குறதுக்கும், அருவிகளோட அந்த சத்தத்தை கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு, கேட்குறதுக்கும் நல்லா இருந்தது. இந்த tree house எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னா, நாலு முனையிலையும் இருக்கிற அந்த மரத்துக்கு நடுவில் இன்னொரு மரம், அது கிட்டத்தட்ட எப்படியும் ரொம்ப வயசு ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நடுவில் இருக்கிற மரம் ரெண்டு பேர் சே சேர்ந்து பிடி பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப பெருசாக இருந்தது. சப்போர்ட்டுக்காக நடுவில் ஒரு மரமும் அதை சுற்றி நாலு கார்னரில் இருக்கிற மரமும் வச்சு இந்த ட்ரீ ஹவுஸை ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மரத்தெல்லாம் எதுவும் வெட்டவே இல்லை, இருக்கிற அந்த மரத்துலேயே அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துலையே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஒரு வியூ தான். இதை ரொம்ப நேரமாக உட்காந்து நான் ரசிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. காலையில் அந்த சூரியன் உதிக்கிற நேரத்தில் பின்னாடி மிஸ்டெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் சேர்ந்து ஒரு த்ரீ டி லுக்கில் அழகாக இருந்துச்சு. நடுவில் சப்போர்ட்காக வச்சுருந்த அந்த ஒரு பெரிய மரம் இருக்குல்ல, அதுக்கு அது உள்ளேருந்து பூச்சிகள் எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த மரத்தை சுற்றி கவர் பண்ணி உள்ளே எதுவும் வராத அளவுக்கு அங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. மரத்தை எதுவுமே வெட்டவே இல்லை, வெட்டாமே தான் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சாப்பிட்ற எந்த பொருளும் வெளியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எலிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால. அழகாக இந்த வீட்டை ரெடி பண்ணியிருக்காங்க, சேஃபாக தான் இருக்குது. ஈவினிங் நாலு மணிக்கா இந்த இடத்துக்கு வந்ததுனால நாங்கள் வெளியில் எங்கேயும் போக முடியல. அதனால் நைட்டு நாங்கள் சாப்பிடலை, சாப்பிடாம தூங்கியாச்சு. மறுநாள் எழுந்து ரெடி ஆகிட்டு சுற்றி பார்க்கலான்றதுக்காக நாங்கள் சாப்பிட்றதுக்காக ரெசார்ட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சாப்பிட்றதுக்கு கூட இவ்வளோ தூரம் ஏறி வர வேண்டியதாக இருக்குது.
தங்கியிருந்த இடத்துக்கும் சாப்பிட்ற இடத்துக்கும் கொஞ்சம் தூரம் இருக்குது. கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கிறதுனால ஏறி போய் தான் நம்ம அந்த டைனிங் ஏரியாவுக்கு போக வேண்டியதாக இருக்கும். அது போகிறதுக்குள்ளே மூச்சு வாங்கிடுச்சு எனக்கு. எங்கே போனாலுமே நாங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்துட்டு பக்கத்தில் ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டு வருவோம். அப்படியே டீ காஃபி எது இருக்கோ அது வேணுங்கிறத குடிச்சிட்டு வந்துடுவோம். அதனால ரூமுக்கு வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. அதனால போகாவும் ப்ரெட் அண்ட் ஜாமுன் மட்டும்தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு வந்துட்டோம். இதுதான் ருத்ராட்ச மரம். நேபாளில் மட்டும்தான் இருக்குதுன்னு எதிர்பார்த்துருப்போம். ஆனால் இந்த munnar இல் இந்த ரெசார்ட்டில் இது இந்த ருத்ராட்ச மரம் இருக்குது. இதே மாதிரியே ஏற்காட்லேயும் ஒரு ருத்ராட்ச மரம் பார்த்துருந்தோம். இதுக்கு கீழே நிறைய ருத்ராட்சங்கள் விழுந்திருந்தது. எல்லாமே அஞ்சு முக ருத்ராட்சம் தான் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் நாலு முக ருத்ராட்சம் ஒன்று கிடச்சிது. ரெண்டு முக ருத்ராட்சமும் நிறைய அங்கே இருந்துச்சு. நிறைய ருத்ராட்சங்கள் எடுத்து பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோ ருத்ராட்சங்கள் இருந்தது. இதுக்கு வயசு ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட வேரெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்ப பழமையான மரம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தான் அந்த ருத்ராட்சம். munnar வந்தாலே முக்கியமாக எங்களுக்கு பிடிச்ச ஒரே இடம்னு சொல்லப்போனால் இந்த ஒரு இடம்தான். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய் பார்க்க போகிறோம்.
அது எந்த இடம், அந்த இடத்துல என்னென்னலாம் இருந்ததுன்றத அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக வந்ததுனால இந்த பதிவில் என்னால் கொடுக்க முடியல. ரொம்பவே அழகான இடம். தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அப்படின்னு சொல்வாங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும், ம மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காட்சி எல்லாமே அந்த ஏரியாவில் எடுத்தது தான். ரொம்பவே அற்புதமான இடம்னு சொல்வேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணுன்னா அடுத்த பதிவில் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இது எந்த இடம், எப்படிப்பட்டது, அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முறை நாங்கள் எங்கேயும் வெளியில் போகல. இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் நைட்டுக்கு ரூமுக்கு வந்துட்டோம். நைட் ஆகிடுச்சு எங்களுக்கு ரூமுக்கு வர்றதுக்கு. munnar இல் எப்போ வெயில் இருக்கும், எப்போ மழை வரும், எப்போ மிஸ்ட் இருக்கும்னே சொல்ல முடியாது. நாங்கள் நைட்டுக்கு ரூமுக்கு வர்றதுக்குள்ளே நல்ல மழை, ரொம்ப நேரம் வெளுத்து வாங்குச்சு. அதுக்கப்புறமா ரூமில் பரோட்டாவும் வெஜ் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் மறுநாள் எழுந்து ரெடி ஆகிட்டு டைனிங் ஹாலுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக வந்தோம். இன்றைக்கி கரெக்டான டைமுக்கு வந்தோம்னு நினைக்கிறேன். அதனால் எங்களுக்கு இன்றைக்கான டிஃபன் பூரி இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு சின்னதாக கார்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ரெசார்ட் இருக்கிறதே ஏலக்காய் காடு தான். இதை சுற்றி ஏலக்காய் நிறைய போட்டிருக்காங்க. பொதுவாகவே munnar இல் நிறைய ஏலக்காய் தோட்டங்களை பார்க்கலாம். அது மாதிரி தான் இந்த ரெசார்ட்டை சுற்றி எங்கே பாரு ஏலக்காய் செடி தான் வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த ஏலக்காய் காய். பார்க்குறதுக்கு நல்லா குண்டாக தெரியும். இது எந்த அளவுக்கு காயுதோ அப்போ தான் வந்து அது சுருங்கி போய் நம்மக்கிட்ட வர்ற மாதிரி இருக்கும் அந்த ஏலக்காய்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த நத்தை. எல்லாத்தையும் தான் சொல்றேன். ஊர்ந்து வரது எல்லாமே நத்தை தானே.
என்னை பார்த்தா ஊர்ந்து வர மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமா.
நான் நடந்து வரேன், பார்த்து பார்த்து நடந்து வரேன் நானு.
மணமகளே மருமகளே வா வா. அப்படியே மெதுவா வா.
இது ஓரம் இல்ல உங்களுக்கு.
இந்த பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது வீடியோ கேமரா இப்படி தான் பின்னாடியே போவான் அதுன்னு. அதே மாதிரி ஆயிடுச்சு என் நிலைமை. அதெல்லாம் பெருசாயிடுச்சு.
காளான் ஒண்ணு நேத்து ஊர்ந்து போச்சு.
நாலு மரம், நாலு நடுவுல சென்டரா ஒரு மரம், அஞ்சு மரத்துக்கு நடுவுல நம்ம இப்ப நிக்கிறோம்.
ஆமாம்.
இந்த அருவி சவுண்டு தான் எப்ப பாரு கேட்டுட்டே இருக்கு. சூப்பரா இருக்கு அந்த அருவி.
இது என்ன பூச்சின்னே தெரியல. ரொம்ப நேரமாக இதை நான் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அது பாட்டு நகர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கு கண் காது எதுவுமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு ஃபங்கஸ் இருந்தால் எப்படி இருக்கும் வெள்ளை கலரில், அது மாதிரி இருந்துச்சு. அதனால் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேன்ட்டு இதை நான் வீடியோ எடுத்து எடுத்தேன்.
அங்க இருக்கு பாருங்க மேல tree house.
எங்களோட munnar பயணம் முடிஞ்சிடுச்சு. நாங்கள் இப்போ சென்னைக்கு கிளம்புறோம். இந்த ட்ரீ ஹவுஸில் இருக்கும்போது ஒரு வேளை ஆதி காலத்தில் மனுஷன் இப்படி தான் இருந்திருப்பானோன்னு ஒரு செகண்டு நமக்கு அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குச்சு இந்த ட்ரீ ஹவுஸு. புதுசாக கல்யாணமானவங்க வந்து பார்க்க வேண்டிய இடம் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பெஸ்ட்டான இடம் இதுதான். தனியாக இருக்கணும்னு நினச்சாலும் இந்த இடத்துக்கு வரலாம். அவ்வளோ நல்ல பிளேஸ் தான். நைட்லலாம் உங்களுக்கு அந்த பூச்சிகளோட சத்தங்களோட அந்த அருவியோட சவுண்டும் சேர்ந்து இதெல்லாம் மட்டும்தான் கேட்கும். அதே நேரத்தில் காலையில் அந்த பறவைங்களோட சத்தமும் கேட்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இந்த இடம் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். இந்த ட்ரீ ஹவுஸை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடம்தான். இதுதான் கொடம்புளின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.